ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. Anterolisthesis, அதாவது முதுகெலும்பு முதுகு தண்டுவடம் ஒன்றின் மேல் ஒன்று விலகி இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பேஷண்டோட கண்டிஷன் அதுதான். பேஷண்டோட பேரு திவ்யராஜன், வயசு ஐம்பத்தஞ்சு, விருத்தாச்சலம். அவர் கடந்த மூணு நாலு மாசமாவே ரொம்ப சிவியர் பெயின், நடக்கவே முடியல. கிட்டத்தட்ட படுத்த படுக்கையா இருந்திருக்காரு. ரெண்டு மாசம் படுத்தே பெட் ரெஸ்ட் எடுத்திருக்காரு. கம்ப்ளீட்டா ஒரு ரெண்டு மாசம் படுத்து பெட் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பெயின் பரவாயில்லாம குறைஞ்சிருக்கு அவருக்கு. அதாவது பேக்ல கொஞ்சம் தைஸ்ல கொஞ்சம் பெயின் குறைஞ்சிருக்கு. ஏன்னா நிக்கவே முடியாம இருந்திருக்காரு. பெயின் குறைஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு நிறைய இடத்துல வந்து ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இல்ல மெடிசன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. அவருக்கு மெடிசன் சாப்பிட்றதுக்கு இஷ்டம் இல்லை, ஆபரேஷன் பண்ணிக்கிறதுக்கு இஷ்டம் கிடையாது. அவருக்கு கொஞ்சம் சுகர் இருந்திருக்கு. ஸோ அதனால என்ன சொல்லியிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் உனக்கு சுகர் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசி நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாரு. பட் இங்க வந்து அவரால் ஒரு அஞ்சு நாள் தான் இருக்க முடிஞ்சது. இந்த ஃபைவ் டேஸ்ல அவரை கம்ப்ளீட்டா கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சரி பண்ணி கொடுத்துட்டோம். என்னன்னா அவருக்கு இருக்கிறதுலே சிவியரா ஒரு பெயின் இருக்கும்ல, அவருக்கு அந்த குளூட்ல, அந்த பட்டக்ஸ்ல வந்து ஒரு சிவியர் பெயின் ஒன்று, ரேடியேட்டிங் பெயின் அவருக்கு இருந்திருக்கு. அது ரொம்ப குத்துற மாதிரி அழுத்துற மாதிரி ரொம்ப இருந்திருக்கு. அதை இங்க நாங்க சரி பண்ணி கொடுத்துட்டோம். பேக் பெயினுமே நல்லாவே குறைச்சு கொடுத்துட்டோம். வரும்பொழுது கொஞ்சம் நடக்கவே கஷ்டப்பட்டு வந்தாரு. போகும்பொழுது இப்போ நல்லாவே நடந்து போற அளவுக்கு நல்லா மாத்தி கொடுத்துட்டோம். இப்போ பயங்கர ஹாப்பி அவர். ஃபைவ் டேஸ்ல இந்த அளவு ரிசல்ட் வந்திருக்குன்னு. பட் நாங்க ஃபர்தரா வந்து ரீஹாப் எக்ஸசைசஸ், திருப்பி வந்து இது வராம இருக்கிறதுக்குரிய ஸ்ட்ரெச்சிங் அண்ட் ஸ்ட்ரென்தனிங் எல்லாமே வந்து டீச் பண்ணியிருக்கோம். Thank you.